இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல சாப்பாடு தோசையும் கார சட்னி தான். எனக்கு கார சட்னி ரொம்ப பிடிக்குமா, அதனால் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டீ போட்டு குடித்தோம். நேற்றுலாம் லைட்டாக பாப்பாவுக்கு ஃபீவரும் சளியுமே இருந்துச்சு. அதனால் நைட்லாம் கொஞ்சம் தூங்கவே இல்லை. மருந்து கொடுத்து அப்புறம் தூங்க வச்சோம். அதனால் காலைல ரொம்ப லேட்டாக தான் எழுந்துச்சா. வந்தோடனே அந்த தோசை சுட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி மாசி மகன்றனால வெஜ் தான், சவுச்சவ் சாம்பாரே வச்சிடலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு காராக்கரணை தான் வறுத்துட்டு இருந்தாங்க. அடிக்கடி காராக்கரணை தான் வறுப்பீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. என் ஹஸ்பண்ட்க்கு அதான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அத்தா தான் செய்வாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து காராக்கரணை அந்த அளவுக்கு பிடிக்காதுன்றனால நான் வந்து உருளைக்கிழங்கு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு செஞ்சுட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் ஸ்ரீ பாப்பாவை தத்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாதமாக இருக்கிறப்ப ஸ்ரீ பாப்பா நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். அதனால தான் தத்து கொடுத்தோம், வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.